பிஎஃப்ஐயவே முடக்கிட்டாங்க, எஸ்டிபி எல்லாம் எம்மாத்தரம் போகிற போக்கில் புடனில் தட்டிட மாட்டாங்க. இந்த படத்தை வந்து தமிழ் அரசு தடை செய்யணும், எந்த தேட்டர்லையுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது, அப்படி தேட்டரில் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா அந்த தேட்டரை வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு ஓவராக கதறினாங்க எஸ்டிபிஐ. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி தமிழகம் பூரா ஓடிக்கிருக்கு. இந்த படம் பேர் ரசாகரு. ரசாகர் அப்படின்றவங்க இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஹைதராபாத்தை வந்து நாங்கள் இந்தியா கூட இணைக்க மாட்டோம் அப்படின்னு ஹைதராபாத் ஆண்ட நிஜாம் சொல்கிறாப்புல. சரி, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு, ஹைதராபாத்தை நாங்கள் வந்து இஸ்லாமிய நாடாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசாகர் அப்படின்ற ஒரு கூட்டத்தை அனுப்பி அங்கே வாழ்கிற இந்துக்களை கட்டாயமாக மதம் மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மதம் மாற மறுத்தவங்களை கொல்றாங்க, பெண்களை வந்து கற்பழிக்கிறாங்க. எங்கேயாவது கோயில் திருவிழா அப்படின்னு நடந்தால் அங்கே வழிபட வர பெண்களை நிர்வாணமாக்கி அவங்கள தீய போட்டு எரிக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவத்திலேருந்து ஹைதராபாத்தை எப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் காப்பாற்றினாரு அப்படின்றதே கதை. இங்கே இருக்க இத்த வயலுக ஒன்றுமே செய்யாத கருணாநிதிக்கு வந்து சிலையை வச்சுருக்காங்க. ஏன் குஜராத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இவ்வளோ பெரிய சிலை மோடி வச்சாரு அப்படின்றது இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும்.